بسم الله الرحمن الرحيم.
ஒரு நாளில் 12 ரக்காயத் உபரியாக நாம் தொழுதால் நமக்கு சொர்க்கத்திலே மாளிகை கட்டப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கிறது. உபரியாக நாம் தொழ வேண்டிய அந்த 12 ரக்காயத்துகள் எவை எவை என்ற விளக்கம் நபிமொழிகளில் இருக்கிறதா? அத்துடன் ஒரு நாளில் நாம் முன்பின் சுன்னத்துகள் அதிகபட்சமாக எவ்வளவு தொழுகலாம் என்று இரண்டு கேள்வியை ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். சஹி முஸ்லிம்ல 1198வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், மன் சல்லா இஸ்னத்தை அஷரத் ரக்அத்தன் ஃபி யௌமி வ லைலா புனிய லஹு பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா. யார் ஒரு நாளில் 12 ரக்காயத் உபரியாக தொழுகின்றாரோ அதன் மூலம் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சகோதரருடைய கேள்வி என்னவென்றால், 12 ரக்காயத் உபரியாக நம்ம தொழுதா நமக்கு சொர்க்கத்திலே மாளிகை கட்டப்படுகிறது. உபரியாக நாம் தொழ வேண்டிய அந்த 12 ரக்காயத்துகள் எவை எவை என்பது ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். அந்த தகவல் முஸ்லிம்ல இருக்கக்கூடிய அறிவிப்புல பதிவு செய்யப்படாவிட்டாலும் நசாயி இன்னும் பல நூற்கள்ல அந்த 12 ரக்காயத்துகள் எவை என்ற விவரம் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நசாயி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் 1780வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த 12 ரக்காயத் என்பது அர்பஅன் கப்லல் லஹர், லொஹருக்கு முன்னால் 4 ரக்காயத், லொஹருக்கு பிறகு 2 ரக்காயத், 6 ரக்காயத் ஆயிருச்சா. வசின்தைனி கப்லல் அசர், அசருக்கு முன்னாடி 2 ரக்காயத், 8 ரக்காயத். வசின்தைனி பாதல் மக்ரிப், மக்ரிபுக்கு பிறகு 2 ரக்காயத், 10 ரக்காயத் ஆச்சு. ஃபஜருக்கு முன்னாடி 2 ரக்காயத். அப்ப லொஹருக்கு முன்னாடி 4, லொஹருக்கு பின்னாடி 2, அசருக்கு முன்னாடி 2, மக்ரிபுக்கு பின்னாடி 2, ஃபஜருக்கு முன்னாடி 2. இந்த 12 ரக்காயத்துகளை தொழுதால் சொர்க்கத்திலே நமக்கு வீடு கட்டி தரப்படும் என்று இந்த ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சகோதரர் என்ன கேட்கிறார் என்றால், இந்த முன்பின் சுன்னத்துகளை நம்ம அதிகபட்சமாக எவ்வளவு தொழுகலாம், நபிசல்லாஸ் அவர்கள் எவ்வளவு சுன்னத்தான தொழுகைகளை தொழுதிருக்கிறார்கள் என்று கேட்டிருக்கிறாங்க. ஹதீசுகள்ல நாம தேடி பார்த்த வரைக்கும் முன்பின் சுன்னத்துகள் மட்டும் நபிசல்லாஸ் அவர்கள் மொத்தமாக 20 ரக்காயத்த அளவுக்கு தொழுதிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்ல 12 ரக்காயத்து சொல்லப்பட்டாலும் அவ்வளவுதான் கடைசி எல்லை என்பதல்ல, இன்னும் கூடுதலாக நபிசல்லாஸ் அவங்க முன்பின் சுன்னத்துகளை தொழுதிருக்கிறாங்க. புகாரியில் 1163வது செய்தி, ஒவ்வொரு பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் புகாரியில் 1163வது செய்தி, நபிசல்லாஸ் அவர்கள் ஃபஜர் தொழுகையை ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காயத்துகளை மற்ற உபரியான தொழுகையில் காட்டக்கூடிய கவனத்தை விட இதுல அதிகம் கவனம் செலுத்துவாங்க, ரொம்ப இதை பேணிக் கொள்வார்கள் என்று புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல புகாரியில் 627வது செய்தி, ஒவ்வொரு பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் 2 ரக்காய் தொழுகை இருக்கிறது. ஒவ்வொரு பாங்குக்கும் இக்காமத்துக்கும் 5 வேளை தொழுகையா, ஃபஜர் தொழுகையா இருந்தாலும் சரி, முன் சுன்னத்து 2 இருக்குது, லொஹர் முன் சுன்னத்து 2 இருக்குது, மகரிப் முன் சுன்னத்து 2, அசர் முன் சுன்னத்து 2, இஷா முன் சுன்னத்து 2 என்று எல்லா தொழுகைக்கும் முன் சுன்னத்து 2 இருக்கிறது என்று ஹதீஸ் என்ன செய்யப்பட்டிருக்கு, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் திர்மிதியில் 393வது செய்தியில் கூறப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் லொஹருக்கு முன்பு 4 ரக்காயத்தும் லொஹருக்கு பின்பு 4 ரக்காயத்தையும் பேணிக் கொள்கிறார்களோ அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து காப்பாற்றுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ்ல எத்தனை ரக்காயத்து சொல்லப்படுது? லொஹருக்கு முன்னால் 4 ரக்காயத், லொஹருக்கு பின்பு 4 ரக்காயத். திர்மிதியில 394வது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அசருக்கு முன்னால் 4 ரக்காய் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அசருக்கு முன்பாக 4 ரக்காய் தொழுவார்கள். அந்த 4 ரக்காயத்துகளுக்கு மத்தியில் 2 சலாமை கொடுத்து பிரிப்பார்கள். சலாம் சொல்லி 2 2 ரக்காயத்தாக 4 ரக்காயத் அசருக்கு முன்னால் தொழுவார்கள். அப்ப அசருக்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 தொழுது இருக்கிறாங்க, 2 தொழுது இருக்கிறாங்க. இஷாவுக்கு முன் சுன்னத் அதுவும் 4 ரக்காயத் ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. புகாரியில 117வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவை தொழுது விட்டு வீட்டுக்கு வந்து 4 ரக்காயத் தொழுவார்கள் என்று ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இஷாவுக்கு பின் சுன்னத் 4 ரக்காயத் நம்ம தொழுகலாம், முன் சுன்னத் 2 ரக்காயத் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. புகாரியில் 625வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுக்கு முன்னாடி 2 ரக்காயத் தொழுதிருக்கிறாங்க, மக்ரிபுக்கு பிறகு 2 ரக்காயத் தொழுதிருக்கிறாங்க. அப்ப இந்த எண்ணிக்கையெல்லாம் நம்ம கவனிச்சு வச்சு பார்க்கும்போது ஃபஜருக்கு முன் சுன்னத்து 2 ரக்காயத், லொஹருக்கு முன் சுன்னத்து 4, பின் சுன்னத்து 4, மொத்தம் எத்தனை ஆச்சு? லொஹருடைய சுன்னத்துகள் 8, ஃபஜருடைய சுன்னத்து 2, 10. அசருடைய முன் சுன்னத்து 4, 14. மகரிப்ல முன் சுன்னத்து 2, பின் சுன்னத்து 2, 18. இஷாவுல வந்து முன் சுன்னத்து 2, பின் சுன்னத்து 4. இது ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது ஒரு 6 ரக்காயத்து. இப்ப 18 6 நம்ம பார்த்தோம்னா 24. கிட்டத்தட்ட முன் சுன்னத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதிகபட்சமாக தொழுது பாத்தீங்கன்னா முன் சுன்னத்து பின் சுன்னத்து 24 ரக்காயத்துகள் தொழுதுருக்கிறாங்க. எனவே நம்ம என்ன செய்யலாம், அசருக்கு முன்னாடி 4 தொழுகலாம், 2 தொழுகலாம், லொஹருக்கு முன்னாடி 4 தொழுகலாம், 2 தொழுகலாம், லொஹருக்கு பின்னாடி 4 தொழுகலாம், 2 தொழுகலாம்.